இந்த பகுதியை ஒட்டிய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை சந்திக்கிறார்கள் அதனால் மாண்பு அமைச்சரவர்களை நான்காண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன் இந்த பகண்டையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அரண்களை தடுப்பு சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தாங்களும் அதற்கான முயற்சிகளை எடுத்து துறையின் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினீர்கள் ஆனால் என்ன காரணத்தினாலும் விடுபட்டிருக்கிறது

அதை தடுத்தால் தான் அங்கு மக்களின் உயிரை காப்பாற்ற முடியும் மாண்பு அமைச்சர் பெருமக்கள் துணை முதலமைச்சர்லாம் வந்து பார்த்திருக்கிறார்கள் அந்த பகுதியை மக்களின் துன்பத்தை துயரத்தை வலிகளை உணர்ந்து இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன் பேரவைத் தலைவர் வாயிலாக தடுப்பணை அமைத்து தருவார்களா காங்கிரஸ் சோர் எழுப்பி தருவார்களா என்று கேட்டு எல்லாம் மூத்த உறுப்பினர் குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லக்கூடாது இந்த நேரத்தில் எதை வேணும்னு நீ கேட்கறது தான் கேள்வி அவ்வளவுதான் அமைச்சர் பேரவைத் தலைவர்களுடைய உறுப்பினர்கள் கேட்டு இந்த தொடர் கூட்டத்தில் நிதி ஒதுக்கிறதெல்லாம் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்ற கோரிக்கை ஏற்கொள்ளப்பட்டிருக்கிறது அடுத்த நிதியாண்டில் நிதியை பொறுத்து ஆதாரத்தை பொறுத்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் நிதி இல்லை பேரவை